யா எந்த மனிதனுக்கு நலவை நாடுகின்றானோ அவனுக்கு அவனுடைய உள்ளத்தை மார்க்கத்தின் பக்கம் திரும்ப கூடியதாக இலகுவாக்கி கொடுப்பான் அவனுடைய உள்ளத்தை விரிவாக்கிக் கொடுப்பான் என்று அல்லாஹு தாலா திருமறை குரானிலே கூறி காட்டுகின்றான் எனவே இறைவன் நலவை நாடக்கூடிய இதாயத்தை நாடக்கூடிய நல்லடியார்களாக எங்களை ஆக்கிவிட வேண்டும் என்று பிரார்த்தித்தவளாக இந்த ரமவான் தொடர் நிகழ்ச்சியில் இன்று நாங்கள் பார்க்க போகின்ற விஷயம் என்னவென்றால் நாங்கள் ஒவ்வொருத்தரும் முழுமையான இஸ்லாமிய பெண்களாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் முழுமையான இஸ்லாமிய பெண்களா என்பதை நாங்கள் ஒவ்வொருத்தரும் கேட்டு பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் அவ்வாஹுத்தாலா அவனுடைய திருமறை குரானில் குறிப்பிடுகின்ற போது என்ன கூறுகின்றான் அல்லது ஹலக்கல் மௌத்தவல் ஹயாத்த லியபுலுவுக்கும் மையக்கும் ஹசனும் அமலா ம மௌத்தையும் ஹயாத்தையும் படைத்த அந்த ரப்பு இதற்காக மனிதர்களை அந்த இறைவன் மனிதர்களை மனிதர்களில் நல்லமலால் நட்பண்பால் சிறந்தவர்கள் யார் என்பதை பரிசோதிப்பதற்காகத்தான் அல்லாஹு இவ்வாறு எல்லாம் செய்திருக்கிறான் என்பதை திருமறை குரானிலே கூறி காட்டுகின்றான் அல்லாவின் நல்லடியார்களே நாங்கள் ஒவ்வொருத்தரும் நல்லமல் செய்யக்கூடிய மனிதர்களாக மாற வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் எந்த பெண்களை நாங்கள் பின்பற்ற வேண்டும் யாரை பின் முன்மாதிரிகளாக கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் கவனத்தில் கொள்ள வேண்டும் ஏனென்றால் அன்று வாழ்ந்த சகாவி பெண்களை பாருங்கள் அவர்கள் சுவனத்துக்கு நன்மாராயணம் சொல்லப்பட்டவர்கள் சொல்லப்பட்டவர்கள் சுவனம் என்று உயிரோடு அவர்களால் அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது இருந்தது அந்த பெண்களுடைய வாழ்க்கை எவ்வாறு என்பதை நாங்கள் படிப்படியாக கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம் ஏனெனில் நாங்களும் சுவனம் சொல்ல ஆசைப்பட்டவர்கள் சுவனத்தின் நுழைகின்ற ஆசையோடு இருக்கின்றோம் எனவே அவர்கள் தான் எங்களுக்கு முன்மாதிரிகள் என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் அவ்வாஹா அவனுடைய திருமறையில் கூறுகின்ற போது என்ன கூறுகின்றான் அம் ஹசிபு தும் அந்த ஜென்னா நீங்கள் நினைத்துக் கொண்டீர்களா இலகுவாக சுவனம் நுழைந்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டீர்களா பலம்மாய தீக்கும் அசல் உள்ளதீன கபலிக்கும் உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தினருக்கு ஏற்பட்டதை போன்று உங்களுக்கும் ஏற்படும் வரை நீங்கள் சுவனம் சென்று விட முடியாது மஸ்ஸத் ஹுமுல் ப ச உல்லர்ரா அவர்களுக்கு கடுதிகளும் தீங்குகளும் ஏற்பட்டது பிழைகளும் தொட்டது அவர்களுக்கு ஏற்பட்டது ஒ ஜில்கிலு ஹத்தாய ரசூலு ஒல்லரின ஆமனூமா ஆகூ அவர்களும் அந்த விசுவாசிகளும் நபிமார்களும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களும் என்ன கூறினார்கள் தெரியுமா மத்தா நசுருல்லா இறைவனுடைய உதவி எங்களுக்கு எப்போது கிடைக்கும் என்று அவர்கள் இயங்கும் வரை அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள் தூதர்மார்களும் அவர்களை ஈமான் கொண்டவர்களும் இயங்கும் வரை சோதிக்கப்பட்டார்கள் என்பதை அல்லாஹு தாலா அவனுடைய திருமறை குரானிலே கூறி எனவே அல்லாவின் நல்லடியார்களே விசுவாசிகளே நாங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த பெண்களை போன்று மாற வேண்டும் எங்களுக்கு சோதனைகள் ஏற்பட்டிருக்கின்றதா இல்லை ஆனால் எங்களுடைய வாழ்க்கையை எந்த அளவுக்கு நாங்கள் அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அனுபவித்திருக்கின்றோம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் என்றாலும் எங்களுக்கு ஒரு சின்ன ஆசை சொர்க்கம் போகணும் என்கிறது சொர்க்கம் போகணும் எப்படி போக முடியும் அல்லாவின் நல்லடியார்களே நாங்க அந்த பெண்களை போல இல்லையே எப்படி ஆசைப்பட முடியும் எங்களுடைய பொழுதுபோக்கு என்ன எங்களுடைய நேரங்களை எப்படி நாங்கள் செலவழிக்கின்றோம் ஒரு பாருங்கள் தொழில் கைத்தொழிலாக வீடியை சுத்தி கொண்டிருக்கின்றோம் ஐந்து நேர தொழுகை இல்லை அதிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் ஐந்து நேர தொழுகை இல்லை தொழுகையில் அப்படியே எங்களுடைய இளமைகளையும் எங்களுடைய விவாதத்துக்கள் நல்லவர்கள் செய்கின்ற நேரங்களையும் நாங்கள் கழித்து விடுகின்றோம் அல்லது இரண்டு பள்ளிக்கூடம் பாடசாலை செல்கின்ற பிள்ளைகள் இருந்தால் அவர்களோடு எங்களுடைய பொழுதுகளை கழித்து விடுகின்றோம் ஒரு ஸ்காலர்ஷிப் படிக்கின்ற ஒரு குழந்தை இருந்தால் அந்த குழந்தையோடு எங்களுடைய பொழுதுகளை நாங்கள் வீணடித்து விடுகின்றோம் அந்த பிள்ளை பாஸ் ஆகிவிட வேண்டும் அந்த பிள்ளை அந்த பாஸ் ஆகிவிட வேண்டும் என்கிறதுக்காக முழு மூச்சோடு அந்த பெற்றோர் அவர்களுடைய நேரங்களை செலவழிக்கின்றார்கள் இது உலக ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக எங்களுக்கு அறுபது எழுபது நூறு ஆயுளை தந்து மறுமையில் ஒரு சோதனை வைத்திருக்கின்றான் நாங்கள் வெற்றி பெறுவோம் ஆண்டு நாங்கள் ஒரு சோதனையில் இருக்கின்ற போது நாங்கள் இதற்கெல்லாம் எங்களுடைய பொழுதுகளை செலவழ்த்தி கொண்டிருக்கின்றோம் அல்லாவின் நல்லடியார்களே இந்த மனிதர்களை பற்றி அல்லாஹு தலா கூறுகின்ற போது அவர்களை அவருடைய கை சேதத்தை பற்றி கூறி காட்டுகின்றான் மறுமையில் அவர்கள் அழுவார்கள் யழை தனி குந்து துறாவா நாங்கள் மண்ணாகி இருக்கலாமே நாங்கள் இவ்வளவு நஷ்டமடைந்திருக்கின்றோம் நாங்கள் மண்ணாகவே போயிருக்கலாம் என்று நஷ்டப்படக்கூடிய சமுதாயமாக நாங்கள் மாறிவிடக்கூடாது எங்களுடைய நேரங்களை நாங்கள் இறைவனுக்கு பொருத்தமானதாக செலவழிக்க வேண்டும் அன்றைய பெண்களை பாருங்கள் தன்னுடைய தான் உலகத்தில் ஒரு பாவம் செய்து விட்டேன் இறைவன் அராமாக்கிய ஒன்றை செய்து விட்டேன் நான் விவேச்சாரம் செய்து விட்டேன் அதிலிருந்து நான் தூய்மை வேண்டும் ஒரு தூய்மையான ஒரு பெண்ணாக நான் இறைவனை சந்திக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ரசூல் அவருடைய சபைக்கு ஓடிச் சென்று தான் செய்த விபச்சாரத்தை அந்த மக்களுக்கு முன்னால் சொல்லி பகிரங்கமாக அந்த பெண் நபி இறைவனுடைய அந்த குற்றப்பிராயத்தை பரிகாரத்தை தேடிக்கொண்டார்கள் மரண தண்டனை விதிக்கப்பட்டு கல்லறிந்து கொல்லப்பட்டால் அந்த பெண்ணுடைய நோக்கம் என்ன அந்த பெண்ணுடைய லட்சியம் என்ன உலகத்தில் என்ன செய்தாலும் பரவாயில்லை மறுமையில் தூய்மையான பெண்ணாக இறைவனை நான் சந்திக்க வேண்டும் மறுமையில் இறைவனை நான் தூய்மையான நல்லடையாளாக சந்திக்க வேண்டும் ஏனென்றால் இறைவனுடைய தண்டனை என்னால் ஈடுகொடுக்க முடியாதது ஒரு மனிதனால் ஈடுகொடுக்க முடியாதது உலக என்பது ஒரு மனிதனால் ஈடு கொடுக்க முடியும் கடைசியில் இவ்வளவு தன்னனை கொடுக்கப்பட்டாலும் கடைசியில் மௌத்தில் தான் முடியும் அவ்வளவு ஒரு மனிதனால் தண்ணிக்க முடியும் ஆனால் இறைவன் தண்டித்துக்கொண்டே இருப்பான் அல்வாவின் நல்லடியார்களே அந்த பெண்களுடைய லட்சியத்தை யோசித்துப் பாருங்கள் அவர்களுடைய வாழ்க்கையின் நோக்கங்களை சிந்தித்துப் பாருங்கள் அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக நான் இருக்கின்றேனா அந்த லட்சியத்தோடு நான் வாழ்கின்றேனா அந்த அளவுக்கு தூய்மையான எண்ணத்தோடு நான் இந்த உலகத்திலே வாழ்கின்றேனா ஒரு பாவம் செய்து விட்டால் நாளாந்தம் நாங்கள் பாவம் செய்கின்றோம் நாளாந்தம் சிறுபாவமாக இருந்தாலும் பெரும் பாவமாக இருந்தாலும் ஏதோ ஒன்றில் ஈடுபட்டு மூழ்கிக் கொண்டே இருக்கின்றோம் காவ குறைஞ்சது ஒரு நாளைக்கு டிவியாலும் பார்க்கின்றோம் சொன்னால் எங்களுடைய பெண்கள் எதையும் தியாகம் செய்வார்கள் ஒரு டிவி நாடகம் சொன்னால் அதற்காக தங்களை எந்த அளவுக்கு அர்ப்பணிக்க முடியுமோ எந்த அளவுக்கு தன்னுடைய வேலைகளை இலகுவாக்கி செய்து முட முடியுமோ செய்துவிட்டு போய் குந்துகின்றார்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த நாடகத்தை பார்த்து விட வேண்டும் அந்த ஒரு கட்டவை மிஸ் பண்ணிவிடக் கூடாது ஒரு மரண வீட்டுக்கு போனாலும் வந்து கேட்பாங்க பார்த்தவங்கள்ட்ட நடந்தது அந்த நாடகத்தில் என்ன நடந்தது எப்படி முடிஞ்சது என்று கேட்பார்கள் அந்த அளவுக்கு இன்ட்ரஸ்ட் ஆக அந்த நாடகத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் அப்ப இப்படியாக எங்களுடைய பொழுதுகளை நாங்கள் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம் இப்படி செலவழிக்கிற நாங்களும் சுவனம் போற இப்படி எங்களுடைய பொழுதுகளை உலகத்துக்காகவும் பாவத்துக்காகவும் ஹராத்துக்காகவும் செலவழிக்கின்ற நாமளும் சொர்க்கம் போற அங்கு மறுமையில் சுவனம் வேண்டும் என்று தங்களுடைய உயிர்களை அர்ப்பணித்து அந்த பெண்களும் சுவனம் நுழைகின்றார்கள் என்றால் இதில் நியாயமாயத்தை நாங்கள் சிந்தித்துப் பார்க்க வேண்டும் எத்தனையோ தியாகம் செய்து உயிரை அர்ப்பணித்து பணையம் வைத்து வளர்த்த அந்த சகாவிப் பெண்கள் அவங்க சொர்க்கம் போறாங்க அது நியாயம் நாங்க எப்படி சொர்க்கம் போறது நம்ம என்ன அமல்சியிடம் நாங்க எங்களுடைய சொர்க்கத்துக்காக என்னத்தை தேடிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்க ஒவ்வொருத்தரும் சிந்தித்து பார்ப்பதற்கு கடமை கற்பட்டிருக்கின்றோம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே மறுமையில் நரகத்தின் பிரகலாக நாங்கள் மாறிவிடக்கூடாது ஏனென்றால் அல்லாஹுக்கு சுகானுகுத்தான அவருடைய திருமறை குரானில் குறிப்பிடுகின்ற போது என்ன கூறுகின்றான் அதிகமானவர்களையும் நாங்கள் நரகத்துக்கு படைத்திருக்கின்றோம் நரகத்தின் மறுமை நாளில் அவர்கள் இடப்படுவார்கள் என்பதை அல்லாஹு பல இடங்களில் குறிப்பிட்டு காட்டுகின்றான் நரக நெருப்புக்கு விறகுகள் மனிதர்கள் நரக நெருப்பில் அவர்கள் உலகத்தில் அமல்களுக்கு ஏற்ப மறுமையில் தண்டிக்கப்பட போகின்றார்கள் அல்லாவின் நல்லடியார்களே அவ்வாறு பாவம் செய்கின்ற மனிதர்களாக அவ்வாறு தண்டிக்கப்படுகின்ற அந்த சமூகமாக நாங்கள் மாறிவிடக் கூடாது உலகத்தில் நான் எந்த அளவுக்கு நான் என்னுடைய மறுமை வாழ்க்கைக்கும் நான் என்னை தயார்படுத்த வேண்டும் உலகத்தில் என்னுடைய குழந்தைகளுக்காக என்னுடைய கணவனுக்காக நான் செலவ நேரத்தை செலவழிப்பதை போன்று என்னுடைய மறுமைக்காக என்னுடைய கபலுக்காக என்னுடைய மண்ணறை வாழ்க்கைக்காக மறுமை வெற்றிக்காக என்னுடைய நேரங்களில் நான் கொஞ்சம் ஏனும் செலவழிக்க வேண்டும் அதற்காக நான் பாடுபட வேண்டும் அதற்காக பாடுபட்ட சகாபாக்கள் எங்களுக்கு முன்மாதிரி அதற்கு அதை அதை எங்களுடைய வாழ்க்கையில் படிப்படியாக கொண்டு அந்த சகாவி பெண்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை ஒரு எடுத்துக்காட்டாக கொண்டு வாழ்க்கையில் எங்களுடைய வாழ்க்கையை வணக்கமாக மாற்றி முற்று முழுதாக இறைவனுக்கு கட்டுப்பட்ட நல்லடியார்களாக நாங்கள் மாறுவதற்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தவளாக என்னுடைய உரையை முடிக்கின்றேன்